Hi friends, welcome to Samsasi channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து டுடே பாப்பா வந்து Kfc வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா.
ஆய் தள்ளு இங்க தள்ளுமா.
இன்றைக்கி மட்டும் கேட்கலைங்க, அவள் ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே வந்து எனக்கு வேணும் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அவள் டூ டேஸ்க்கு முன்னாடி அவங்களோட ஃப்ரெண்டுங்க கூட சேர்ந்து சாப்பிட்ருக்கா போல். அவள் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தா. அந்த ஸ்டேட்டஸ் பார்த்தோன்னே பாப்பாவும் மம்மி என்னை கூட்டிகிட்டு போ மம்மி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. நானும் புள்ள ஏங்கி போயிடுவாளேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். அங்கே போயிட்டு என்ன போகும்போது போயிட்டுங்க, ஆனால் என்ன ஆர்டர் பண்ணுறதுனே <laughs> தெரியல. ஏன்னா இது நான் செகண்ட் டைம் இது Kfc சாப்பிட்றேன். என்ன ஆர்டர் பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தோம். எங்கள் பாப்பா வந்து ஒரே சிரிப்பு தாங்க முடியல. அங்கே சரி அங்கே போயிட்டு கேட்லாக்கை பார்த்து ஆர்டர் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி நீ போய் ஆர்டர் பண்ணிட்டு வாடி செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட சொன்னேன். பாப்பா வந்து ஒரே சிரிப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பும் போது நான் வீராப்பா சொல்லிட்டு வந்தேன், போயிட்டு ஒரு புடி பிடிக்கிற மாதிரி Kfc அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் வந்த உடனே பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்றதுனே தெரியாம யோசிச்சுட்டு இருந்தனால தான் அவள் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தா. சரிம்மா நீ போயிட்டு ஆர்டர் பண்ணுன்னு சொன்னேன். ஆர்டர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணி பார்த்தேங்க, ஏன்னா அவங்க கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. பத்து நிமிஷம் ஆர்டரை கொடுத்துட்டு வெயிட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட நம்பர் வந்து டூ not six double சிக்ஸ்ன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. போயிட்டு பாப்பா வாங்கிட்டு வந்தா. வாங்கிட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு அந்த பீஸை பார்த்தோம். நம்ம நாலு பீஸ் தான் போட்டிருந்தோம். நாலு பீஸும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஒரு கோக்கும் கொடுத்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ இதுவும் கொடுத்தாங்க. எல்லாமே சூப்பராக தான் இருந்தது. எனக்கு பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே ஆசைக்கு எல்லாமே திங்கணும் போல் தோணுச்சு. ஆனால் ஒரு பீஸை சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் இன்னொரு விஷயம் நான் இதில் மென்ஷன் பண்ணுறேன், கேஎஃப்சிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நமக்கு வந்து ஹெல்த்தி கிடையாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வளர்க்கக்கூடிய கோ நான்வெஜ்ஜு, இந்த கோழி அந்த மாதிரியே சாப்பிட்லாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பாப்பா ஏங்கி போயிட்டு வா, பாப்பா ஃபீல் பண்ணுவாங்கிறதுக்காக தான் அவளை கூட்டிகிட்டு போனேன். அப்போவும் வீட்லேயே சொன்னேன், செல்லம்மா இது ஒன்ஸ் மட்டும் தான் நான் உனக்கு கூட்டிகிட்டு போவேன், நெக்ஸ்ட் டைம் எப்போ கேட்குறேன் நான் வாங்கி தர மாட்டேன்னு பாப்பா கிட்ட சொன்னேன். பாப்பா வந்துட்டு ஓகே மம்மி நீங்கள் ஒரு டைம் மட்டும் நீங்கள் வாங்கி கொடுங்க, அதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன்னு சொன்னான். ஆனால் அவள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பீஸ் தான் சாப்பிட்டேன், அவளும் ஒரு பீஸ் சாப்பிட்டு மீதி வந்து ரெண்டு பீஸ் வேஸ்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மண்டே சம்திங் வந்துடுச்சு. அதனால் சாப்பிட முடியாது, எடுத்துகிட்டு போய் நம்ம வச்சு சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். உடனே பாப்பையும் சரி பார்த்து பார்த்து சாப்பிடுமேன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டேன். ஓரத்தில் பாப்பா நின்றுட்டு ஒரே சிரிப்பு, வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு எப்படி மம்மி திங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா. நான் என்ன பண்ணேன், இது வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக Kfc ஒரு கடியும் பக்கத்தில் கோக் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதுவும் கொஞ்சம் குடிச்சிட்டே வந்து நான் சாப்பிட்டேன்.
பாப்பா வந்து அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா கடிச்சி கடிச்சி அந்த சாஸில் நினச்சி அப்படி கடிச்சி கடிச்சி டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தா. அதை விட்டுட்டு கேஎஃப்சி சாப்பிடுன்னு சொன்னேன். நீ வெளுத்து கட்டுன்னா அப்புறம் வெளுத்து கட்டுன்னு சொல்லிட்டு அவள் கிண்டல் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருந்தா. அவள் எதுக்கு என்னை பார்க்குறான்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு பீஸ் போதுண்டி, மீதி நீ சாப்பிடுன்னு சொன்னேன். அவள் நான் கேட்டது ஒரு குத்தமாக போச்சு மம்மி, நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு என்னைய இப்படி இது எல்லாமே சாப்பிட சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா.
வானா இந்த ஹோட்டல்ல போங்க. இது இது அது இது சாப்பிட
ஃபஸ்ட்டே ஆகத்து பாப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டாக தான் இருந்தா. அவள் வெயிட் லாஸ் பண்ணிட்டு டயட் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கா. இதில் வந்து இதெல்லாம் சாப்பிட்டா இன்னும் எப்படி ஆகுமோ அப்படின்னு சொல்லி அவள் ஃபீல் பண்ணிட்டே சாப்பிட்டா.
இது வாப்பட்ட ஒரு பீஸ் தான் சாப்பிட வா என்ன ஒன்றும் சாப்பிட.
நான் வந்துட்டு ஒரு நாள்லாம் ஒன்றும் ஆகாது சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
சரி சாப்பிடு.
சரி நீங்களும் சாப்பிடுங்க நானும் சாப்பிட்றேன்னு மாறி மாறி நீ சாப்பிட்றீன்னா அவளை சொல்ல, அவள் வந்து என்ன சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லியிருந்தாங்க.
இங்க பாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம ஃப்ரெண்டு கால் பண்ணி வீட்டுக்கு கிளம்பி வாடி உடனே அப்படின்னு சொன்னால், என்ன வரைக்கும் வீட்டுக்கு வர சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்க வீடு வந்து காங்கிரீட் போட்டிருக்காங்க. காங்கிரீட் போடுறதுக்காக தான் நம்மளை வர சொல்லியிருந்தாங்க சாமி கும்பிட்றதுக்காக. நம்ம சாமி கும்பிட்டு ரிட்டன் திரும்பி நம்ம மாமா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு மாமா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அவங்களோட தோப்பு. அவங்க அவங்க ரிலேஷன் தான் அங்கே வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய்லாம் ரொம்ப ஃப்ரெஷ் பீஸாக இருந்தது. எனக்கு பார்த்தீங்கன்னா மாங்காய்னா சின்ன வயசுலேயே ரொம்ப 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 பிடிக்கும். எவ்வளோ காசாக இருந்தாலும் நான் வாங்கி சாப்பிடுவேன். வில்லேஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே மரத்தில் கிடைக்கும். நாங்கள்லாம் போய் சின்ன பிள்ளையெல்லாம் பிடுங்கிட்டு வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள்லேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் நான் வாட்டர் ஆப்பிளோ ஆப்பிள் மாம்பழமோ இல்லை கொய்யாவோ எதுவுமே பார்க்கல. இந்த இந்த வந்து அந்த தோல் பிக்காமல், அதாவது அந்த இது தலையே பிக்காமல் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த மாங்காய் எல்லோ கலர் இருக்கும். அந்த எல்லோ கலர் மாங்காய் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது டேஸ்ட்டாக இருக்கும், புளிப்பே இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் அது எவ்வளவுமே புளிப்பாக இருக்காது. அது வந்து வேல்காய் மாங்கான்னு சொல்லுவாங்க. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு கேஜி பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சொன்னாங்க, ரெண்டு கேஜி நூறுரூபா சொன்னாங்க. நான் மூணு கேஜியாக வாங்கிட்டு வந்தேன். மூணு கேஜி எத்தனை மாங்காய் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாங்காய் தான் வந்து.